வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம சிம்ம ராசிக்கு அக்டோபர் மாத பலன்கள் 2024 எந்த மாதிரியான மாற்றங்களை கொடுக்கும் அப்படின்னு பார்க்கலாங்களா? நான் அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல வேண்டியது இருக்குது. 2025 பத்தி வந்து சிம்ம ராசிக்கு அட்வான்ஸ்டா நான் ப்ரெடிக்ஷன் கொடுத்துட்டேன். ஆல்ரெடி நம்ம வந்து வீடியோ வந்து சேனல்ல போஸ்ட் பண்ணிக்கிறோம். பார்க்காதவங்க போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நான் ஏன் சொல்றேன்னா வந்து இனி வந்து சிம்ம ராசிக்கு அஷ்டம சனி ஆரம்பிக்க போகுது, சரிங்களா? எடுத்துனே என்ன வந்து என்னடா ஃபேவரபிளாவே பேச மாட்டேங்கிற நினைக்காதீங்க, உண்மையை தான் சொல்றேன். அஷ்டம சனி, சனி 7ல இருந்து 8ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. அது எந்த மாதிரியான சேஞ்சஸ் வந்து உங்களுக்கு கொண்டு வருது அப்படிங்கறத நான் எல்லாத்தையுமே வந்து வீடியோல போட்டிருக்கேன். நான் வந்து எக்ஸ்பிளைன் மறுபடியும் இதுல எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. ஸோ அதனால வந்து நீங்க வந்து அந்த வீடியோ நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல கொடுக்குறேன். நீங்க அதை போய் பார்த்து கிளியரா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. 2025 எனக்கு என்ன பர்ஃபெக்டா நடக்கும் அப்படிங்கறத கிளியரா ப்ரிடிக்ட் பண்ணியிருக்கேன். அதை போய் பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? நான் வந்து சொல்லிடுறேன், அஷ்டம சனி ஆரம்பிக்குது, அப்ப கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்றேன். அதை தான் நான் சொல்ல வரேன். ஸோ இதுல என்ன அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரி ஒரு 4 மாசம் தான் இதுல இருக்கு, சரிங்களா? நம்ம கையில இருக்கிறது 4 மாசம் தான். அதுக்குள்ள நம்ம என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணணுங்கிற நோக்கத்துல தான் நான் வந்து சொல்லியிருக்கேன். நீங்க பாத்துக்கோங்க. அதை தான் நான் திருப்பியுமே சொல்றேன். ஸோ அக்டோபர் மாதத்துக்குள்ள போலாங்களா? அக்டோபர் மாதத்துல வந்து சிம்ம ராசிக்கு வந்து முதல்ல வந்து வேலை இல்லாதவங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், சரிங்களா? அடுத்து வேலையில் இருக்கிற ஆட்களுக்கு வந்து எந்த மாதிரியான சேஞ்சஸ் இருக்கும், ப்ரொமோஷன் எதிர்பார்க்கலாமா, ஒரு ஏதாச்சும் வந்து வேற ஏதாச்சும் இன்க்ரிமெண்ட் எதிர்பார்க்கலாமா, இல்ல வந்து வேலையில ஏதாவது ப்ராப்ளம் வருமா, இப்படிங்கிறது ஏதாச்சும் விஷயம் எதை என்ன என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத டீடைல்டா பார்க்கலாம். அடுத்து பிசினஸ் வந்து உங்களுக்கு வந்து எப்படி போகும், ஓரளவுக்கு மாடரேட்டா போகுமா, இல்ல வந்து ப்ராஃபிட் ஓரளவுக்கு சூப்பரா இருக்குமா, இல்ல வந்து ரொம்ப லோவா போகுமா அப்படிங்கிற மாதிரி எப்படி போகும் அப்படிங்கறத ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். அதுக்கு அடுத்து வந்து என்னன்னா வந்து மேரேஜ், வரன் பார்த்துட்டு இருக்கிற ஆட்கள் வந்து இனி அஷ்டம சனி ஆரம்பிக்க போகுது. இனி வந்து உங்களுக்கு வந்து எப்படி வந்து வரன் அமையுமா, இல்ல வந்து 2025 தான் நான் வந்து மேரேஜ் பண்ண முடியுமா, இல்ல எந்த டைம் பீரியட் வந்து எப்படி, ஏன்னா எனக்கு வந்து நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன், எனக்கு அந்த அளவுக்கு வந்து செட் ஆக மாட்டேங்குது அப்படிங்கிற ஆட்களுக்கு சில பேர் ஓகே ஆன ஆட்களுக்கு விடுங்க, சில பேருக்கு வந்து மோஸ்ட்லி வந்து கரெக்டா செட் ஆயிருக்காது வரன். அப்ப உங்களுக்கு எப்படி இருக்கும்? அடுத்து ஃபேமிலியில வந்து எப்ப பார்த்தாலும் ஏதாவது பிரச்சனை சார், எதுவுமே அண்டர்ஸ்டாண்டே பண்ணிக்க மாட்டேங்கிறாங்க, நான் ஒண்ணு பேசினா வீட்டுல ஒண்ணு பேசுறாங்க, அந்த மாதிரி வந்து ஒரு ப்ராப்ளம் தான். ஒரு நல்ல விஷயத்த பேசினாவே மறுபடியும் அது போய் ப்ராப்ளத்துல தான் முடியுது அப்படிங்கிற ஆட்களுக்கு வந்து அக்டோபர் மாதத்துல எந்த மாதிரியான பலன்கள் இருக்கும் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். அடுத்து ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறவங்களுக்கு நெக்ஸ்ட் ஸ்டெப் மேரேஜ்க்கு எடுத்துட்டு போகலாமா, இந்த டைம் பீரியட் அக்டோபர் மாதத்துல சூப்பரா இருக்கா அப்படிங்கிறதையும் பார்க்கலாம், இல்ல வெயிட் பண்ணலாமா அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். அடுத்து மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு எப்படி இருக்கு, படிப்புல வந்து ஒரு முன்னேற்றம் ஏற்படுமா, ஒரு சேஞ்ச் கிடைக்குமா, ஒரு நல்ல மார்க் எடுக்க முடியுமா, ஒரு அருமையான காலகட்டத்துல தான் இருக்கிறோமா அப்படிங்கறது அக்டோபர் மாதத்துல எந்த மாதிரிங்கிறத மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு பார்க்கலாம். அடுத்து வந்து இல்லத்த அரசிகள் பெண்களுக்கு வந்து இந்த மந்த் வந்து அக்டோபர் மந்த்ல எனக்கு எந்த மாதிரியான சேஞ்சஸ் கிடைக்கும், எனக்கு ஜாப்ல ஏதாவது ப்ராப்ளம் வருமா, வீட்டுல வந்து ஒரு ஃபேமிலி ப்ரெஷர் இருக்குமா, இல்ல எல்லாமே சரியாயி ஓரளவுக்கு நான் பீஸ்ஃபுல்லா இருப்பேனா, இது எல்லாத்தையுமே பார்க்கலாம் அப்படின்னு சொல்றேன், சரிங்களா? அடுத்து வந்து ஹெல்த்ல என்ன வந்து ப்ராப்ளம் இருக்கு, எப்படி வந்து ரெக்கவர் ஆகணும் அதையும் சொல்லிடுறேன், என்ன மாதிரியான ப்ராப்ளம் வருது, சிம்டம்ஸ் வருமா, இது எல்லாத்தையுமே பார்த்து நான் உங்களுக்கு அதை வந்து ரெமெடியும் கொடுத்துட்றேன். அடுத்து சீனியர் சிட்டிசன்ஸ் நீங்க என்ன பண்ணலாம் என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கறது ஒன் பை ஒன்னா சொல்றேன். ஸோ இதுதான் நம்மளோட கண்டென்ட், எல்லாமே ஒன் பை ஒன்னா சொல்றேன். நீங்க வந்து தயவு செய்து ஸ்கிப் பண்ணாதீங்க. ஸ்கிப் பண்ணீங்கன்னா வந்து உங்களுக்கு புரியாது நடுவில் நான் என்ன சொன்னேன் அப்படிங்கிறத. அதனால தொடர்ந்து கண்டினியூவா பார்த்துக்கிட்டே வாங்க, உங்களுக்கு எல்லாமே புரியும். சரிங்களா? இப்போ அக்டோபர் மாத பலன்கள் ஃபர்ஸ்ட்ல இருந்து போகலாம். இப்போ வந்து வேலை இல்லாத ஆட்களுக்கு அக்டோபர் மாதத்துல சிம்மராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாங்களா? ஒன்னே ஒண்ணு, உங்களோட ராசி அதிபதி யார் அப்படின்னா அதான் சூரிய பகவான். சரிங்களா? அவர் வந்து இரண்டாம் இடத்துல இருக்கிறாரு, கன்னி ராசியில் இருக்கிறாரு, கேதுவோட சேர்ந்து இருக்கிறாரு. அந்த அளவுக்கு வந்து நீங்க எதிர்பார்த்த மாதிரி ஒரு சேஞ்சஸ் வந்து கிடைச்சிருக்காது. ஏன்னா வந்து கேது பகவானோட இருக்கிறப்ப அந்த அளவுக்கு வந்து அவர் பவர் வந்து கொடுத்துருக்க மாட்டாரு. சரிங்களா? இப்போ வந்து இதுல என்ன ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னம்னா, மூணாம் இடத்துல வந்து சுக்கிர பகவான் ஆட்சியோட இருக்கிறாரு. சரிங்களா? மூணாம் இடத்துல சுக்கிர பகவான் ஆட்சியோட இருக்கிறாரு. அடுத்து ஏழாம் இடத்துல வந்து சனி பகவான் வந்து வக்ரமா இருக்கிறாரு. வக்ரம்னா என்ன, சனி வக்ரம்னா என்ன, சனி வக்ரம் வந்து சிம்ம ராசிக்கு எந்த மாதிரியான மாற்றங்களை கொண்டு வரும் அப்படிங்கறத நம்ம ஆல்ரெடி சேனல்ல வந்து வீடியோ தனியா போஸ்ட் பண்ணிக்கிறோம். பார்க்காதவங்க போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்து எட்டாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறாரு. ஓகேங்களா? அடுத்து 10ஆம் இடத்துல வந்து குரு பகவான் இருக்கிறாரு. அக்டோபர் மாதத்துல தான் வந்து அவரும் வக்ரம் அடைய போறாரு. அவர் அக்டோபர் மாதத்துல இருந்து பிப்ரவரி 2025 வரைக்கும் வந்து வக்ரமா ஒரு 4 மாசம் வந்து வக்ரத்துல தான் இருப்பாரு. அவர் எந்த மாதிரியான வக்ர குரு வந்து எந்த மாதிரியான மாற்றங்களை வந்து சிம்ம ராசிக்கு கொடுக்குறாரு அப்படிங்கிறதையும் நீங்க பார்க்கணும் தானே. அதனால வந்து அதையும் நம்ம வந்து வீடியோ வந்து சேனல்ல போஸ்ட் பண்ணிக்கிறோம். பார்க்காதவங்க போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? நான் வேணா லிங்க் டிஸ்கிரிப்ஷன் வேணாலும் கொடுக்குறேன். ஓகேங்களா? அடுத்து என்னன்னா வந்து உங்களோட 11ஆம் இடத்துல இருக்கிற செவ்வாய் பகவான் வந்து அக்டோபர் 20ஆம் தேதி வந்து 12ஆம் இடத்துக்கு வந்து பயிற்சி ஆவார். அங்க வந்து ஒரு நீசமாவார். இதுதான் வந்து கோள்களோட அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். அப்போ வேலை இல்லாத ஆட்களுக்கு வந்து எப்படி இருக்கும்னா, உங்களோட ராசி அதிபதி வந்து யாரு? சூரியன். அவர் வந்து இரண்டாம் இடத்துல இருந்து மூணாம் இடத்துக்கு வந்து பயிற்சி ஆவார். எங்க? துலாம் ராசிக்கு வந்து அவர் வந்து பயிற்சி ஆவார். அங்க வந்து சுக்கிரன் ஆட்சியோடு இருக்கிறாரு. என்னன்னா வந்து இவ்வளவு நாளா வந்து கேது பகவானோட சேர்ந்துட்டு இருந்த சூரியன் வந்து அந்த அளவுக்கு வந்து நீங்க நினைச்ச மாதிரி ஒரு மாற்றத்தை கொடுத்துருக்க மாட்டார். நிறைய கன்ஃபியூஷன்ஸ், நிறைய தடங்களை கொடுத்துட்டு இருந்திருப்பாரு. இப்பவாச்சும் ஒரு நல்லது நடக்குமா அப்படின்னு பார்த்துட்டோம்னா இல்ல. ஏன் முக்கியமா நான் என்ன ரீசன் சொல்றேன்னா, மூணாம் இடம்ங்கிறது வந்து துலாம் ராசியா இருக்கிறதுனால அங்க வந்து ஒரு நீச்சமாவர். யாரு? சூரியன் வந்து நீச்சமாவர். அப்ப உங்களோட ராசி அதிபதி இல்ல லக்ன அதிபதி வந்து மூணாம் இடத்துல நீச்சம் அடையிறப்ப வந்து கொஞ்சம் அந்த ஸ்ட்ரகிள்ஸ் அக்டோபர் 16ல தான் வந்து மூணாம் இடத்துல நீசம் அடையிறப்ப வந்து கொஞ்சம் அந்த ஸ்ட்ரகிள்ஸ் அக்டோபர் 16ல தான் வந்து மூணாம் இடத்துக்கு பயிற்சி அங்க வந்து ஒரு நீசம் அடைவார். அந்த டைம் பீரியட்ல வந்து நீங்க வந்து கொஞ்சம் அப்ப வேலை இல்லாத ஆட்களுக்கு எப்படி இருக்கும்னு பாக்கலாங்களா? அப்ப வேலை இல்லாத ஆட்களுக்கு வந்து நீங்க வந்து ரொம்ப முயற்சி எடுக்க வேண்டியதா இருக்கும். ஓகேங்களா? நான் ஆல்ரெடி முயற்சி எடுத்துட்டு தான் இருக்கிறேன், எல்லாமே தோல்வியில தான் போய் முடியுது அப்படிங்கறத நீங்க அந்த மாதிரி மைண்ட்ல வச்சுக்காம தொடர்ந்து உங்களோட முயற்சி வந்து பல மடங்கு வந்து அதிகமா பண்ணணும். அப்படி இருந்தா மட்டும்தான் உங்களுக்கு அந்த பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்றேன். ஏன் இப்படி நெகட்டிவா பேசுறேன்னு கேட்காதீங்க. ஏன்னா வந்து அவர் வந்து அங்க நீசம் அடைகிறப்போ அந்த வலுவே நீங்க உங்களோட ஃபுல் எஃபர்ட் நீங்க போட்டே ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தில் இருக்கிறீங்க. சரிங்களா? ஏன்னா வந்து அவர் நீசம் அடையக்கூடிய மாதம் தான் அக்டோபர் பாதியிலிருந்து அடுத்த மாதம் பாதி வரைக்கும் வந்து நீசம் அடைவார். சரிங்களா? இந்த டைம் பீரியட்ல நீங்க ஃபுல்லா எஃபோர்ட் போட வேண்டியதா இருக்கு. அதுக்கப்புறம் கூட கொஞ்சம் காலகட்டம் ஃபேவரபிளா இருக்கு. பட் அக்டோபரை பொறுத்த வரைக்கும் வந்து நான் அக்டோபர் மந்த் கான்சென்ட்ரேட் பண்ணா வந்து நீங்க வந்து ஃபுல் எஃபர்ட் போடணும், சரிங்களா? ஃபுல் எஃபர்ட் போட்டு முயற்சி செய்யுங்க. தோல்வி அடைஞ்சாலும் பரவாயில்ல, திருப்பி வந்து எஃபர்ட் போடுங்க, உங்களுக்கு வந்து அமோகமாவே இருக்குன்னு சொல்றேன், ஓகேங்களா? அப்போ வந்து முயற்சி வந்து கைவிட வேண்டாம், பல மடங்கு முயற்சி செய்யணும். அப்பதான் வந்து நீங்க எதிர்பார்க்கிற பலன்கள் வந்து உங்களை தேடி வரும்னே சொல்லலாம். இது ஒரு முக்கியமான குறிப்பு என்னன்னா வந்து உங்களோட சுயஜாதகத்துல என்ன தசா புத்தி போகுதுன்னு பாருங்க, ஓகேவா? அதுக்கு அடுத்து வந்து பத்தாம் அதிபதி யாருன்னா சுக்கிர பகவான். அவர் எந்த மாதிரி பிளேஸ்மெண்ட்ல உங்க சுயஜாதகத்துல இருக்கிறாருன்னு பாருங்க. அதை பொறுத்து தான் பலன்கள் வேறுபடும். எவ்வளவு சம்பாதிப்பீங்க, எந்த சம்பளத்துல போய் நீங்க பிளேஸ் ஆவீங்க, எந்த கம்பெனிக்கு நீங்க போவீங்க அப்படிங்கறதெல்லாம் தீர்மானிக்கிறது 10ஆம் அதிபதி தான். அப்படிங்கிறப்ப அவர் என்ன பொசிஷன்ல இருக்கிறாருன்னு பாருங்க, என்ன தசாபுத்தி நடக்குது, என்ன டைம் பீரியட் நடக்குது. சில பேர் வந்து பார்த்துட்டு எனக்கு வேலை கிடைக்கல நீங்க சொன்ன மாதிரி அப்படின்னா என்னன்னா, நான் என்ன சொல்றேன்னா வந்து கோச்சாரம் ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணும். உங்க சுயஜாதகம் ஸ்ட்ராங்கா இருக்கணும். நீங்க பிறந்த தேதி டைம் தான் வந்து உங்களை பத்தி பேசும். அப்ப அந்த டைம் பீரியட் வந்து உங்களுக்குன்னு ஒரு தசாபுத்தி போயிட்டு இருக்கும். அந்த தசாபுத்தி வந்து உங்களுக்கு ஃபேவரபிளா இல்ல அப்படின்னா கண்டிப்பா வேலை கிடைக்காது. அதனாலதான் சொல்றேன். பட் இந்த டைம் பீரியட்ல கோச்சாரம் ஸ்ட்ராங்கா இருக்கணும். உங்களுக்கு அந்த அமைப்பு இருந்து கோச்சாரம் ஸ்ட்ராங்கா இல்லைன்னா கிடைக்காது, வேலை கிடைக்காது. பட் என்னன்னா வந்து உங்களுக்கு அந்த அமைப்பு இருந்து கோச்சாரமும் ஸ்ட்ராங்கா இருந்து ஆட்டோமேட்டிக்கா வேலை கிடைக்கும். ரெண்டுமே வந்து ஈக்குவலா பார்க்கணும். நீங்க ஒன்னை மட்டும் பார்த்துட்டு வந்து எனக்கு வேலை கிடைக்கல அப்படின்னு சொல்லக்கூடாது, ஓகேங்களா? எல்லாமே வந்து கிளியரா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். அப்பதான் வந்து நீங்க உங்களால வந்து புரிஞ்சுக்க முடியும். நான் வந்து சொல்ற பலனை மட்டும் ஏத்துக்காம நீங்களும் வெரிஃபை பண்ணி பாருங்க. உங்க ஜாதகத்தை எடுத்து என்ன தசாபுத்தி போகுது, அவர் வந்து எனக்கு என்ன ஆதிபத்தியம் வாங்கியிருக்கிறாரு, இவர் வந்து எனக்கு நல்லது செய்வாரா, நல்ல தசாபுத்தியா, இது தீய தசாபுத்தியா அப்படிங்கிறப்பதான் பலன்கள் வந்து அந்த அளவுக்கு வந்து அப்ப நீங்களே புரிஞ்சுக்கலாம். அப்ப நான் என்ன ஃபேஸ்ல இருக்கிறேன், என்ன பீரியட்ல இருக்கிறேன் அப்படின்ட்டு. அப்புறம் ஏன் கோச்சாரம் பார்க்கணும் அப்படின்னா கோச்சாரமும் முக்கியம் தான். அதுல என்ன நகர்வு இருக்குதோ அதை பொறுத்து தான் அடுத்தடுத்த மாற்றங்கள் வரும் அப்படின்னு சொல்லலாம். அப்ப எல்லாமே முக்கியம் அப்படின்னு சொல்றேன், சரிங்களா? அதனால உங்க சுயஜாதகத்துல செக் பண்ணிக்கோங்க. ஒண்ணு. அடுத்து வந்து வேலையில இருக்கிற ஆட்களுக்கு, வேலைக்கு போயிட்டு இருக்கிற ஆட்களுக்கு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பாக்கலாங்களா? உங்களுக்கு வந்து அதான் அக்டோபர் 16ஆம் தேதி வந்து சூரியன் வந்து 2ஆம் இடத்துல இருந்து மூன்றாம் இடத்துக்கு வந்து பயிற்சி ஆகிறார். அந்த டைம் பீரியட்ல வந்து உங்களுக்கு வந்து ஒர்க் ப்ரெஷர் அதிகமா இருக்கு ஒண்ணு, சரிங்களா? நீங்க எதிர்பார்த்த மாதிரியான பலன்கள் வந்து ரொம்ப லேட்டா தான் நடக்கும், இல்லைன்னா வந்து கொஞ்சம் தள்ளி போய் நடக்கும். அந்த மாதிரியான சூழ்நிலை தான் இப்ப கிரியேட் ஆகுது அப்படிங்களா, ஓகேங்களா? அப்போ வந்து நீங்க நினைச்ச மாதிரியான ப்ரொமோஷன், இன்கிரிமெண்ட், இல்ல வேற ஜாப் சேஞ்ச், இது எல்லாமே வந்து நீங்க நல்லா முயற்சி எடுக்கணும், ஓகேங்களா? அந்த அளவுக்கு வந்து உங்களோட ராசி அதிபதி ஸ்ட்ராங்கா இல்லாத பட்சத்துல வந்து நீங்க இந்த மாதிரியான மாற்றங்களை வந்து நீங்க இது செஞ்சா மட்டும்தான் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு சேஞ்சஸ் கிடைக்கும். நீங்க எதிர்பார்க்கறது நடக்கணும் அப்படின்னம்னா அதுக்கு நீங்க கடினமா உழைக்க வேண்டிய நேரம் வந்து இந்த அக்டோபர் மாதம் அப்படின்னு சொல்றோம், ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் வந்து நீங்க யார்கிட்ட வேலை செஞ்சுட்டு இருக்கிற ஆட்கள் வந்து யார்கிட்ட என்ன பேசுறீங்கிறது முக்கியம், ஓகேங்களா? மூணாம் இடங்கிறது கம்யூனிகேஷன் அப்படிங்கிறப்போ உங்களோட ராசியிலிருந்து மூணாம் இடங்கிறது கம்யூனிகேஷன். அப்ப மூணாம் இடத்துல வந்து சூரியன் வந்து நீசமா இருந்தனால என்ன நீங்க பேசுறீங்கிறது முக்கியம். நீங்க யாராச்சும் பத்தி ஏதாவது தப்பா பேசுனீங்கன்னா அது மிஸ்கம்யூனிகேஷன் ஆகி நிறைய பேருக்கு ஸ்ப்ரெட் ஆகுறப்ப உங்க பேர்ல வந்து ஒரு கெட்ட பேர் வந்து உங்களோட இம்ப்ரெஷன் வந்து பேட் இம்ப்ரெஷனா கிரியேட் ஆயிரும். ஸோ அப்போ உங்களை சுத்தி இருக்கிறவங்க கிட்ட வந்து நீங்க என்ன பேசுறீங்கிறது முக்கியம். உங்களை சுத்தி இருக்கிறவங்க எப்படி உங்களை அனுசரிக்கிறாங்கிறது முக்கியம். அவங்க கிட்ட கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். நல்லவங்களாவும் இருக்கலாம், கெட்டவங்களாவும் இருக்கலாம். அதை வந்து நீங்க டெஸ்ட் பண்ணிட்டு தான் ஒரு விஷயத்த சொல்லணும், ஒரு விஷயத்தை ஓப்பன் அப் பண்ணணும் அப்படின்னு சொல்றேன், ஓகேங்களா? நீங்க குருட்டுத்தனமா கண்மூடித்தனமா யாரையும் நம்ப வேண்டாம், உங்களை சுத்தி இருக்கிற ஆட்களை, உங்க வேலை செஞ்சுட்டு இருக்கிற ஆட்களை, ஓகேங்களா? அப்போ உங்களுக்கு இந்த மாதிரியான மாற்றங்கள் தான் இருக்கு. வேலையில வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க, தேவையில்லாம பகச்சுக்க வேண்டாம். சுத்தி இருக்கிறவங்க கிட்ட வந்து எதையுமே தேவையில்லாம அன்வான்ட் டாக்ஸ் எல்லாம் விடாதீங்க. இதெல்லாமே பண்ணாம இருந்தாவே உங்களுக்கு இதை வந்து கடந்து போயிடலாம் அப்படின்னு சொல்றேன். கொஞ்சம் கடினமா முயற்சி செய்யுங்க, உங்களுக்கு அதுக்கேற்ற பலன்கள் கண்டிப்பா வரும், ஓகேங்களா? அடுத்து பிசினஸ்ல இருக்கிற ஆட்களுக்கு வந்து எப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு ஓகே, ஓரளவுக்கு பிசினஸ் வந்து அக்டோபர் மந்த்ல போகும். நான் ஒன்றும் போகாதுன்னு சொல்ல போகும். என்னன்னா வந்து நீங்க எதிர்பார்த்த மாதிரி பினான்சியல் டிரான்சாக்ஷன்ஸ், பினான்சியல் அதாவது இன்கம் வந்து நீங்க எதிர்பார்த்த மாதிரி வராது, இல்ல லேட் ஆகும், இல்ல கொஞ்சம் லேட் ஆகும், இல்ல வந்து கொஞ்சம் தடைப்படும் அப்படின்னு சொல்லலாம். அதனாலதான் நான் என்ன சொல்றேன்னா வந்து இந்த டைம் பீரியட்ல நீங்க வந்து கடினமா முயற்சி செய்யணும். நீங்க எதிர்பார்த்தா அது கரெக்டா நடக்காது. நீங்க எதிர்பார்த்த டைம், நீங்க எதிர்பார்த்த நேரத்துல அந்த கரெக்டான பீரியட்ல வந்து நடக்காது. ஏன்னா வந்து அந்த மாதிரியான சுச்சுவேஷன் இருக்கிறப்போ எந்த ஒரு எதிர்பார்ப்பும் வச்சுக்காம கடினமா முயற்சி மட்டும் எடுத்தா மட்டுமே போதும், நீங்க வந்து அதை ஈஸியா ஓவர் கம் பண்ணி வந்துடலாம் அப்படின்னு சொல்றேன். அப்போ வந்து ஜாப், கெரியர், பிசினஸ்ல இருக்கிறவங்க வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லா இந்த டைம் பீரியட்ல நம்மளோட ராசி அதிபதி வந்து நீசமாகறப்போ வந்து கொஞ்சம் நம்மளால வந்து நம்மளோட முயற்சி அதிகமா எடுத்தாதான் நம்மளுக்கு அந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு அந்த பலன்கள் வந்து வரும் அப்படின்னு சொல்றோம், ஓகேங்களா? அப்ப வேலையில இருக்கிற ஆட்களும் ஜாப், பிசினஸ், யார் என்ன எந்த தொழில் இருந்தாலும் சரி, நீங்க வந்து அந்த விஷயத்துல வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லா, ஓகேங்களா? யாரையுமே நம்பாம நீங்க உங்க வேலை என்னமோ அதை மட்டும் பார்த்துட்டு சின்சியரா பண்ணுங்க. உங்களுக்கு அதுவே ஒரு சிறந்த ஒரு தருணம் அப்படின்னு சொல்றேன். அது மாதிரி மட்டும் பண்ணுங்க, ஓகேங்களா? வேற யாரையும் நம்ப வேண்டாம், கரெக்டா ஒர்க் பண்ணுங்க, கடினமா முயற்சி எடுங்க, கண்டிப்பா வெற்றியில போய் முடியும், ஓகேங்களா? அடுத்து ஃபேமிலி, மேரேஜ், ரிலேஷன்ஷிப், இது எல்லாமே வந்து சிம்ம ராசிக்கு அக்டோபர் மாதத்துல எந்த மாதிரியான மாற்றங்கள் கொடுக்குன்னு பார்க்கலாங்களா? ஃபர்ஸ்ட் வந்து ஃபேமிலி எடுத்துக்கலாம். ஃபேமிலியில வந்து இரண்டாம் இடம்ங்கிறது வந்து கன்னி ராசி வர்றதுனால அங்க கேது பகவான் இருக்கிறாரு, சரிங்களா? அப்புறம் ஏழாம் இடத்துல வந்து யார் இருக்கிறாருன்னா சனி பகவான் இருக்கிறாரு. எட்டாம் இடத்துல வந்து யார் இருக்கிறாருன்னா ராகு பகவான் இருக்கிறாரு. இப்படிதான் வந்து கோள்கள் இருக்கு, சரிங்களா? இதனால வந்து நான் என்ன சொல்றேன்னா ஃபேமிலியில வந்து அந்த ஒரு கிளியரன்ஸே இருக்காது. எப்படின்னா வந்து ஓரளவுக்கு திடீர்னு ஹாப்பியா இருக்கும், திடீர்னு சேடா இருக்கும், அந்த மாதிரி வந்து மிக்ஸ்டு எமோஷன்ஸா தான் போய்கிட்டு இருக்கும், சரிங்களா? அதனால வந்து ஃபேமிலியில வந்து நீங்க வந்து ஏன்னா வந்து உங்களோட ராசி அதிபதி வந்து மூணாம் இடத்துல நீச்சமாகறதுனால வந்து உங்களுக்கு வந்து அந்த மைண்ட்ல வந்து நிறைய கன்ஃபியூஷன்ஸ் வரும். தேவையில்லாத விஷயத்தை வந்து நீங்க ஃபேமிலிக்குள்ள பேசி பிரச்சனை வரக்கூடிய காலமா இருக்கலாம் அப்படின்னு சொல்றேன், ஓகேங்களா? தேவையில்லாத விஷயத்த, அது ஒரு விஷயமே இருக்காது, அதையே நீங்க ஃபேமிலிக்குள்ள கொண்டு வந்து ஃபேமிலி ஹஸ்பண்ட் கிட்டயோ ஒய்ஃப் கிட்டயோ சொல்லி அந்த விஷயத்த ப்ராப்ளம் கிரியேட் பண்றதுக்கு அதை சொல்லாமையே இருக்கலாம், சரிங்களா? அந்த மாதிரி மைண்ட்ல வந்து நிறைய கன்ஃபியூஷன்ஸ் வரும், கிளியரன்ஸ் கிடைக்காது. இப்படிதான் அப்படிங்கறதெல்லாம் வந்து உங்களால டிசைட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்றேன். ஸோ இந்த டைம் பீரியட்ல தேவையில்லாத விஷயத்த தேர்ட் பார்ட்டி இன்வால்வ் பண்ணாதீங்க. ஃபேமிலிக்குள்ள தேர்ட் பார்ட்டியோட விஷயத்தை உள்ள எடுத்துட்டு வராதீங்க. மூணாம் நபர்களோட விஷயத்தை வந்து மூணாவது மனுஷங்களோட விஷயத்தை வந்து எதுவும் உள்ள எடுத்துட்டு வராதீங்க. கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. ஃபேமிலியில் அப்படி இப்படிதான் இருக்கும், கொஞ்ச நாளைக்கு அப்படிதான், ஓகேங்களா? இந்த இதுவுமே வந்து எதுவுமே பெர்மனன்ட் இல்லை. அதனால ஆனா எனக்கு வந்து துன்பம் மட்டும் பெர்மனண்டா இருக்கு அப்படின்லாம் சொல்லாதீங்க. அதுவும் வந்து ஒரு டைம் பீரியட்ல வந்து சரியாயிரும். ஸோ அப்ப நீங்க என்ன பண்ணணும்னா கொஞ்சம் விட்டு கொடுத்து கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணி போய்க்கிறது நல்லது. தேவையில்லாத விஷயத்த பேசி கான்ட்ரவர்சி வந்து ஃபேமிலிக்குள்ள கிரியேட் பண்ண வேண்டாம். ஹஸ்பண்டா இருந்த ஒய்ஃப், ஒய்ஃபா இருந்த ஹஸ்பண்ட் கிட்ட, சரிங்களா? அடுத்து வந்து மேரேஜ்னு எடுத்துக்கலாங்களா? 7ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாரு, சரிங்களா? நிறைய வந்து இந்த தடைகள், திடீர்னு ஒன்று ஒரு வரன் பார்ப்பீங்க, கரெக்டாக ஃபிக்ஸ் ஆயிருக்காது, இல்லை வந்து இது பண்ணலாமா வேண்டாமா குழப்பத்திலே இருப்பீங்க, திடீர்னு கேன்சல் பண்ணியிருப்பீங்க, அப்புறம் வந்து யோசிச்சிருப்பீங்க இது வந்து அடடா நம்ம வந்து ஓகே சொல்லியிருக்கலாமோ, மிஸ் பண்ணிட்டோமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட் இருக்கும். ஏதோ ஒரு விஷயத்தினால, ஏதோ ஒரு டாட், ஏதோ ஒரு விஷயத்தினால வந்து தள்ளி போய்கிட்டே இருந்திருக்கும். வரன்கள் பார்க்கறது வந்து பெண்ணா இருந்த பையனை, பையனா இருந்த பொண்ணுக்கு வந்து இந்த மாதிரி வந்து தள்ளி போய்கிட்டே இருந்திருக்கும். ஸோ இதுக்கு எல்லாமே என்ன பண்ணணும் அப்படின்னம்னா, கரெக்டா வரன் வந்துச்சு அப்படின்னா நிறைய விஷயத்த திங்க் பண்ண வேண்டாம். ஓகேனா கரெக்டா ஒரு விஷயம் வந்து நம்மளுக்கு எல்லாமே கிளிக் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்க அக்செப்ட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாத பட்சத்துல வந்து கொஞ்சம் அமைதியா இருந்துக்கிறது ரொம்ப நல்லது. இந்த டைம் பீரியட் அக்டோபர் மாதத்துல வந்து உங்களுக்கு வந்து இந்த மைண்ட்ல வந்து கிளியரிட்டி இருக்காது. அப்படி இருக்கிற காலகட்டத்துல நீங்களா ஒரு முடிவு எடுக்காம அந்த வரனை செலக்ட் பண்ணாம பொண்ணா இருந்தா பையனையோ பையனா இருந்தா பொண்ணையோ நீங்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்டயோ ஃபேமிலி கிட்டயோ ஷேர் பண்ணி நான் இதை வந்து இவனை அக்செப்ட் பண்ணிக்கலாமா, இவனோட பேக்ரவுண்ட் என்ன, இவ எப்படி அப்படிங்கிறது எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் ஓகே கொடு ஓகே சொல்றது வந்து ஒரு புத்திசாலித்தனம்னு சொல்றேன், ஓகேங்களா? இந்த மாதிரி டைம்ல இதெல்லாம் பண்ணணும். அதெல்லாம் வந்து மைண்ட்ல திங்க் ஆகாது. கன்ஃபியூஷன்ஸ்ல ஓகே சொல்லிட்டு அப்புறம் மறுபடியும் ப்ராப்ளம் வந்து கான்ட்ரவர்சி ஆச்சுன்னா அது வந்து இது லைஃப் டைம் கமிட்மெண்ட் ஒரு விஷயம் இதுங்கிறது, மேரேஜுங்கிறது. ஸோ அதனால வந்து யோசிச்சு முடிவெடுங்க அப்படின்னு சொல்றேன். அடுத்து ரிலேஷன்ஷிப்னு எடுத்துக்கிட்டாலுமே வந்து ரிலேஷன்ஷிப்ல வந்து உங்களுக்கு வந்து ஒரு கோல்டு வார் மாதிரி தான். எனக்கு இது செட் ஆகுமா, இல்லை நான் ஏன் தேவையில்லாம இந்த ரிலேஷன்ஷிப்குள்ள வந்தேன், அந்த மாதிரி ஒரு தாட் வரும். இனிமேல் தான் அஷ்டம சனி ஆரம்பிக்குது, அது அதுக்கு மேல வந்து ஒரு வீரியத்தை காட்டு. அதனால நான் பயப்படுத்தல. இந்த மாதிரி டைம் பீரியடை கொஞ்சம் அமைதியா நிதானமா பொறுமையோட ஹேண்டில் பண்ண ஈஸியா ஓவர் கம் பண்ணிடலாம். நீங்க வந்து திடீர்னு கோவப்படுறது, திடீர்னு வந்து ஒரு கிளாஷ் வர்றது, ஒரு ஒரு ப்ராப்ளம் வர்றது, ஒரு ப்ராப்ளம் கிரியேட் ஆகுறது, நீங்க வந்து நான் சொல்றதை நீ கேட்கணும், அந்த மாதிரி வந்து இந்த மாதிரி வந்து அந்த ஸ்பேஸ் கொடுக்காம இருக்கிறதுனால நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்து ரிலேஷன்ஷிப்குள்ள கிரியேட் ஆகலாம். அது இந்த டைம் பீரியட்ல வந்து நீங்க வந்து கரெக்டா திங்க் பண்ணிட்டு இதை வந்து ஃபேமிலிக்கு எடுத்துட்டு போகலாமா ரிலேஷன்ஷிப்பா, இல்ல வந்து இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு எடுத்துட்டு போய் சொல்லலாமா அப்படிங்கறது நீங்க தான் டிசைட் பண்ணணும். நீங்க என்ன ஸ்டேட்டஸ்ல இருக்கீங்க, நீங்க எந்த பேக்ரவுண்ட்ல இருக்கிறீங்க, இதெல்லாம் பார்த்துட்டு இந்த டைம் பீரியட் ஓப்பன் அப் பண்ணா நம்ம வீட்டுல சக்சஸ் பண்ணுவாங்களா அப்படிங்கறத பார்க்கணும். அவசரப்பட்டு ஏதோ ஒரு முடிவு எடுத்து அதை அப்போசல் வாங்கிட்டு வீட்டுல பிரச்சனையை கிரியேட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்ற. அப்போ ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் வந்து அந்த ஈகோ எல்லாம் தள்ளி வச்சுக்கிட்டு கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்டிங்குள்ள வரணும் அப்படின்னு சொல்றேன், சரிங்களா? இது எல்லாமே ஒரு முக்கியமான விஷயம். அதனாலதான் திருப்பி திருப்பி சொல்றேன். அதனால மைண்ட்ல வந்து ஒரு ஸ்டெபிலிட்டியை கிளியரா ஒரு கைடன்ஸ் கேளுங்க. அப்படி இல்லை அப்படின்னா வந்து அண்ணா அக்கா அவங்க கிட்ட வந்து ஒரு விஷயத்தை வந்து ஷேர் பண்ணி கேட்டு கேட்டு அதுக்கப்புறம் முடிவெடுக்கிறது தப்பே இல்லை. அதனால வந்து நீங்களே ஒரு விஷயத்தை வந்து சுயமா முடிவெடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்றேன், ஓகேங்களா? அக்டோபர் மாதத்துல மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு எப்படி இருக்கும், ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஜென்ரலா எந்த மாதிரியான மாற்றங்கள் இருக்குன்னு பாக்கலாங்களா? உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு ஆவரேஜா தான் இருக்கு. ஏன்னா வந்து உங்களோட ராசி அதிபதி 3ஆம் இடத்துல நீசம் அடையிறப்ப வந்து இது வந்து ஒரு கடினமான காலம், ஒரு சேலஞ்சிங்கான பீரியட் அப்படின்னு சொல்லலாம். அப்ப வந்து என்ன பண்ணணும், சரி நான் இது இந்த டைம் பீரியட் நான் என்ன பண்ணனா நான் வந்து சக்சஸ் ஆவேன் அப்படின்னா, நீங்க படிச்சுட்டு ஒரு எக்ஸாமுக்கு போறீங்க அப்படின்னா படிச்சுட்டு மட்டும் போகாம இன்னும் ரீகால் ரிவிஷன் வந்து 4 டைம் எக்ஸ்ட்ரா பண்றது தப்பு இல்லை. ஒரு டைம் படிச்சுட்டு போய் எழுதுறதை விட 4 டைம் ரீகால் பண்ணிட்டு போய் எழுதுறப்போ அதோட பலன்கள் வந்து நல்ல ஒரு நல்ல மாற்றங்கள் வரும். ஒன்று. சரி, இல்லை நான் வந்து எழுதி பார்த்துட்டு போனேன், ஒரே டைம் எழுதி பார்த்துட்டு போய் ஒரே டைம் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு போறதுனால வந்து உங்களால் சக்ஸஸ் ஆக முடியாது. அப்போ 4 டைம் எழுதி பார்த்துட்டு போகணும். அப்படிங்கிறப்ப தான் உங்களுக்குள்ள நீங்க செல்ஃப் எவாலுவேட் பண்ண முடியும், என்ன தப்பு நான் பண்றேன், என்ன தப்பு வந்து எப்படி நான் திருத்திக்க முடியும் அப்படிங்கிறத. ஓகேங்களா? அப்போ முயற்சிகள் அதிகமா பண்ணுனா தான் நீங்க நினைக்கிற மாதிரியான இலக்கை டார்கெட்டை போய் அச்சீவ் பண்ண முடியும். ஸோ அதனால வந்து இந்த டைம் பீரியட்ல முயற்சி அதிகமா இருக்கணும். ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா வந்து ஒரு கடினமான டைம் பீரியட்ல தான் நம்மளோட கெப்பாசிட்டி என்ன அப்படிங்கறத நம்மளுக்கும் நம்மளை சுத்தி இருக்கிறவங்களுக்கும் தெரியும். ஸோ உங்களோட கெப்பாசிட்டி உங்களுக்கு யார், நீங்க யாருன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ அப்போ இந்த டைம் பீரியட்ல நீங்க வந்து ரொம்ப வந்து அந்த ஃபேவரபிளால இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் வந்து நீங்க நிறைய டைம் ப்ராக்டிஸ் எடுக்கணும், ஹார்டா முயற்சி செய்யணும். அது ஒன்று மட்டும்தான், நிறைய டைம் ப்ராக்டிஸ் செய்யணும். ஒரு ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கிறான் அப்படின்னா அவனை விட ஒரு படி வந்து நீங்க வந்து எஃபோர்ட் எடுக்கணும். அவன் எவ்வளவு எடுக்கிறானோ அவனை விட மூணு மடங்கு வந்து நீங்க எஃபோர்ட் எடுத்தா மட்டும்தான் அவனோட பொசிஷன் வந்து நீங்க வந்து அச்சீவ் பண்ண முடியும், அவனை ஜெயிக்க முடியும். அவங்களோட சேர்ந்து உட்கார்ந்து படிச்சு டிராவல் பண்றது மட்டும் அவனை விட வந்து ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்க முடியாது, செகண்ட் ரேங்க் வாங்க முடியாது. அவனை விட 4 மடங்கு வந்து முயற்சி அதிகமா பண்றப்ப கண்டிப்பா நீங்க வந்து அந்த அதோட இலக்குல நீங்க ஃபர்ஸ்டா இருப்பீங்க, அந்த ஒரு ரிசல்ட்ல நீங்க ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுப்பீங்க அப்படின்னு சொல்றேன். அப்போ உங்களுக்கு முயற்சிகள் ரொம்ப அதிகமா எடுக்கணும், பிராக்டிஸ் நிறைய வேணும். Practice makes a man perfect. ஒரு மனிதனை வந்து முயற்சி தான் வந்து ஒரு உருவாக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படிங்கிறப்போ நீங்க முயற்சி அதிகமா எடுக்கிறப்பதான் வந்து நீங்க வந்து வெற்றி அடைவீங்க. முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார். அப்ப முயற்சி எடுக்கிறவன் எவனுமே தோத்ததாக சரித்திரமே இல்லை. அப்ப தோத்தா அப்படின்னா அதை விட மறுபடியும் முயற்சி எடுக்கிறப்போ அதை விட மேல பொசிஷனுக்கு போவா, நல்ல பொசிஷனுக்கு அப்படின்னு அர்த்தம். அப்ப நீங்க வந்து மாணவர்கள் ரொம்ப கேர்ஃபுல்லா, மாணவிகளுக்கு ரொம்ப கேர்ஃபுல்லா ஃபுல் பிராக்டிஸோட போங்க. எக்ஸாம் உங்க கையில இருக்கும், ஓகேங்களா? என்ன பேட் ஃபேஸா இருந்தாலும் சரி, நம்மளோட ஸ்ட்ரென்த், நம்ம கேப்பபிலிட்டி நம்மளுக்கு என்னன்னு தெரியும். அப்போ இந்த டைம் பீரியட்ல நிறைய பிராக்டிஸ் பண்றப்போ உங்களுக்கு எல்லாமே சாதகமா வரும்னு சொல்றேன். டைம் பீரியடை யூஸ் பண்ணி நீங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லா ஃபுல்லா பிராக்டிஸ் பண்ணிட்டு போய் எழுதுங்க, நீங்க வந்து சக்சஸ் ஆவீங்க. அடுத்து வந்து இல்லத்து அரசிகள் பெண்களுக்கு, சிம்ம ராசி சார்ந்த பெண்களுக்கு வந்து அக்டோபர் மாதத்துல எந்த மாதிரியான சேஞ்சஸ் இருக்குன்னு பாக்கலாங்களா? உங்களுக்கு வந்து இப்போ வந்து எந்த மாதிரியான சுச்சுவேஷன் இருப்பீங்கன்னா வந்து ஒரு பக்கம் ஹெல்த் சில பேர்த்துக்கு மோஸ்ட்லி ப்ராப்ளம் பண்ணும், இன்னொரு பக்கம் மைண்ட்ல வந்து என்னடா பண்றது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். மைண்ட்ல வந்து ஒரு கிளியரிட்டி இருக்காது, ஒரு ஃபியூச்சர் நோக்கி ஒரு பயம் இருக்கும்னே சொல்லலாம். அடுத்து ஒன்று இன்னொரு விஷயம் என்னன்னா வந்து ஒரு வேலைக்கு போற ஆட்களா இருந்தா வேலையில நிறைய ப்ரெஷர் இருக்கும், அதையும் ஃபேஸ் பண்ணணும். இல்ல வீட்டுல இருக்கிற ஆட்களா இருந்தா கரெக்டா ஃபேமிலியை லீட் பண்ணணும், குழந்தைகளை பார்க்கணும், ஹஸ்பண்டை பார்க்கணும், வீட்டுல இருக்கிறவங்கள பெரியவங்களை பார்க்கணும், சிஸ்டர்ஸ் பிரதர்ஸை பார்க்கணும். இத்தனை எல்லா ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் நீங்க வந்து லீட் பண்ணுவீங்க. எல்லா பெண்களும் லீட் பண்றதா. பட் உங்களுக்கு வந்து அதோட ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் வந்து உங்களுக்கு இன்னும் கூடுதலா இருக்கும். ஏன்னா நீங்க சிம்ம ராசி சார்ந்தவங்களா இருப்பீங்களா, நீங்க தான் முக்காவாசி உங்களோட குடும்பத்தை வந்து வழி நடத்துவீங்க அப்படின்னே சொல்றேன். ஸோ அப்படி இருக்கிற காலகட்டத்தில் வந்து உங்களுக்கு இந்த அக்டோபர் மாதத்துல வந்து ஓரளவுக்கு வந்து ஸ்ட்ரெஸ் கிரியேட் ஆகும். தேவையில்லாத விஷயமா இருக்கும், அதை நீங்க பெருசா ஊதி பெருசாக்க வேண்டாம். தேவையில்லாத விஷயத்தை வந்து அப்படியே விட்டுறணும், ஓவரா திங்க் பண்ண வேண்டாம். ஓகேங்களா? அது வந்து அப்படிதான் இருக்கும். ஆனா இன்னொரு முக்கியமான விஷயம் பாசிட்டிவ் என்ன இருக்கிறன்னா, குரு சாதகமா இருக்கிறனால, குருனா வந்து உங்களோட குழந்தைகள்னால எந்த ஒரு பாதிப்பும் வராது, ஒரு பேர் நல்ல பேர் புகழ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அவங்கனால வந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்ல விஷயம் தான் நடக்கும் அப்படின்னே சொல்லலாம். சரிங்களா? அதே மாதிரி ஃபேமிலிலையும் கொஞ்சம் கொஞ்சம் மனஸ்தாபங்கள் இருக்கிறதா, கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கிறதா, அதெல்லாம் விட்டு கொடுத்து போறது ரொம்ப நல்லது இந்த டைம் பீரியட்ல. சரிங்களா? அப்ப இது எல்லாத்தையுமே ஓவர் கம் பண்ணி தான் ஆகணும். அப்ப இந்த காலம் எனக்கு எத்தனை நாள் அப்படின்னா ஒரு ஒரு மாசம் தான். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு மைண்ட் வந்து இந்த மாதிரி ஆக்சிலேஷன் இருக்கிறப்ப அதுக்கு பேக்கப்பா உங்களுக்கு சப்போர்ட் வந்து சூரிய பகவான் உங்களோட ராசி அதிபதி வந்து அவர் அவ்வளவு ஸ்ட்ராங்கா இல்லை. ஏன்னா அக்டோபர் 16ஆம் தேதி வந்து 3ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. ஆல்ரெடி வந்து 2ஆம் இடத்துல இருந்துமே வந்து இந்த அக்டோபர் முதல் 15 நாளுமே வந்து கேது பகவானோட சேர்ந்து இருக்கிறதுனால அப்பவும் ஏதோ ஒரு கன்ஃபியூஷன்ஸ் கொடுப்பாரு. 3ஆம் இடத்துக்கு போனாலுமே அந்த அளவுக்கு வந்து திங்கிங் நீங்க நினைக்கிறது வந்து நடக்காது. இந்த மாதிரி தான் நெகட்டிவா தான் இருக்கு. ஓகேங்களா? ஓரளவுக்கு வந்து ஸோ அப்படி இருக்கிறப்ப ஒரு ஆவரேஜா இருக்கிறப்ப நீங்க கொஞ்சம் கரெக்டா பார்த்து ஃபேமிலியை லீட் பண்ணிட்டு உங்களோட ஒர்க்கையும் லீட் பண்ணிட்டு ஃபேமிலி ரெஸ்பான்சிபிலிட்டிஸை பார்த்து பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. இது எல்லாமே கொஞ்ச நாள் தான். ஓகேங்களா? கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க, கொஞ்சம் நல்லா இருக்கும். ஓகேங்களா? ஓவரா ரியாக்ட் பண்ண வேண்டாம். யாரோட சப்போர்ட் இல்லாத மாதிரி ஃபீல் பண்ணலாம் சில பேர். ஸோ இது எல்லாத்தையுமே கொஞ்சம் அந்த எதிர்பார்ப்பு இல்லாம கொஞ்சம் அப்படியே ஓவர் கம் பண்ணி அப்படியே ஸ்மூத்தா கண்டினியூ பண்றது ரொம்ப நல்லதுன்னே சொல்றேன் பெண்களுக்கு. அடுத்து ஹெல்த் வந்து சிம்மராசி சார்ந்தவங்களுக்கு அக்டோபர் மாதத்துல எந்த மாதிரியான சேஞ்சஸ் இருக்குன்னா, நான் பிளானட்டரி பொசிஷன்ஸ் ஆல்ரெடி சொன்னதா, 2ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிற அப்படி, 7ஆம் இடத்துல வந்து சனி பகவான் இருக்கிற அப்படி, 7ஆம் இடத்துல சனி பகவான் வந்து உங்களோட ராசிவே பார்த்துட்டு இருக்கிறார், 8ஆம் இடத்துல வந்து ராகு பகவான் இருக்கிறார். இது எல்லாமே இருக்கிறதுனால இனி ஃபியூச்சர் பிப்ரவரி 2025 வந்து சனி பகவான் வந்து 7ஆம் இடத்துல இருந்து 8ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆயிடுவார், அஷ்டம சனியா வருவார். அப்போ நான் என்ன சொல்றேன்னா, please take care of your health. உங்களோட ஹெல்த்தை ப்ளீஸ் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? அதாவது 2ஆம் இடம் அப்படிங்கிறது 2ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால சாப்பிட்ற உணவு, சாப்பிட்ற விஷயத்துல ப்ராப்பரா இருக்கணும். ஒரு ஹைஜீன் இல்லாத ஃபுட்டை சாப்பிடக்கூடாது, வெளியில அதிகமாக சாப்பிடக்கூடாது. ஓகேங்களா? வீட்டில் இருக்கிற ஃபுட்டை மட்டும்தான் சாப்பிடணும். இது எல்லாமே கரெக்டான ஃபுட்டை கரெக்டான டைம்க்கு எடுத்துக்கணும். இது எல்லாமே பண்றப்போ ஓரளவுக்கு வந்து இதாகும். சரிங்களா? அப்போ அதனால இந்த மாதிரியான ஹெல்த் ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ் வரும் இந்த டைம் பீரியட்ல. ஸோ இந்த டைம் பீரியட்ல வரும் அப்படின்னம்னா கேர்ஃபுல்லா இருக்கணும். நீங்க எதுல கேர்லெஸ்ஸா இருக்கிறீங்களோ அதுல தான் உங்களுக்கு ப்ராப்ளம் வரும். டைம் பீரியட் கரெக்டான டைம்ல வந்து சாப்பிடணும், இல்லைன்னா அசிடிட்டி கிரியேட் ஆயிரும். கரெக்டா ப்ராப்பரா இன்டேக் எடுக்கணும். மெடிசன்ஸ் ஏதாச்சும் ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கிற ஆட்களா இருந்தால் கரெக்டா மெடிசன் எடுக்கணும். ஓரளவுக்கு சரியாயிடுச்சு அப்படின்னு விட்டுட்டீங்கன்னா தான் இனிமேல் தான் அது ப்ராப்ளம் நிறைய பண்ணும். அந்த மாதிரியான டைம் பீரியட் தான் இருக்கு. அதனால எல்லாத்துலயுமே கேர்ஃபுல்லா இருந்துட்டா எந்த பிரச்சனையும் வராதுல்ல. நீங்க எவ்வளவு விஷயமா ரொம்ப கேர்ஃபுல்லா ஒரு ஹைப்பர் ஆக்டிவா இருக்கிறீங்களோ அந்த விஷயத்துல வந்து உங்களுக்கு வந்து ஒரு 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 ரிலீஃப் கிடைக்கும். ஓகேங்களா? அதனால வந்து நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னம்னா, அதாவது அவர் சனி பகவான் பார்த்துட்டு உங்க ராசி பார்த்துட்டே இருக்கிறாரு, எந்த டைம்ல வந்து சிம்ம ராசி லாக் பண்ணலாம் அப்படின்னு பார்த்துட்டு இருக்காரு. அப்ப வந்து நீங்க என்ன பண்ணணும்னா, நான் வந்து எதுக்குமே சிக்க மாட்டேன்டா அப்படிங்கிற மாதிரி நீங்க இருக்கணும். நீங்க வந்து நான் எதுக்குமே சிக்க மாட்டேன், ஏதாவது ஒரு விஷயத்துக்கு ரொம்ப கேர்லெஸ்ஸா இருந்தீங்கன்னா மட்டும்தான் வந்து அவர் அடிப்பாரு. அப்ப நீங்க ஹைப்பர் ஆக்டிவா எக்ஸசைஸ், மெடிடேஷன், கரெக்டான ப்ராப்பரான இன்டேக் ஃபுட்டு கரெக்டா எடுத்துட்டு ஹெல்த்தை பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா எந்த தொந்தரவும் பண்ணாது, சரிங்களா? அதனால வந்து இதெல்லாமே பண்ணணும் அப்படிங்கிற கரெக்டா வந்து எடுத்துக்கோங்க. ஹெல்த்ல ரொம்ப கேர் இருக்கிற எந்த ப்ராப்ளம் இருந்தாலுமே வந்து கரெக்டா ட்ரீட்மெண்ட் போய் கரெக்டா மெடிசன் எடுத்துக்கோங்க. அது அப்படியே கியூர் ஆகவே இருக்கும். நீங்க ஒரு பாசிட்டிவா நல்ல ஒரு பிரிஸ்கா இருங்க, அதெல்லாம் சரியாயிரும். ஒரு கான்பிடென்ட் வேணும் உங்களுக்குள்ளேயே வந்து பயப்படாம வந்து நீங்க பயப்பட மாட்டீங்க, எல்லாத்தையுமே கட்ஸா ஃபேஸ் பண்ணக்கூடிய ஆட்கள் தான். பட் ஒரு கட்டத்துல உங்களுக்கு ஒரு பயம் வரும்ல, ஃபியூச்சரை நினைச்ச ஒரு பயம், நம்ம ஹெல்த் நினைச்ச பயம் வரும்ல. அந்த டைம் பீரியட்ல நீங்க உங்க கான்ஃபிடென்ட்டை லூஸ் பண்ணாம இருந்தாவே போதும், உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா எந்த ஒரு ப்ராப்ளமா இருந்தாலும் ஹெல்த்ல ப்ராப்ளமா இருந்தாலும் வெளியில வந்துருவீங்க அப்படின்னு சொல்றேன், ஓகேங்களா? கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க ஹெல்த் இஷ்யூஸ் ரிலேட்டடா விஷயத்துல வந்து அக்டோபர் மாதத்துல, ஓகேங்களா? அடுத்து சீனியர் சிட்டிசன்ஸ் உங்களுக்கு வந்து எப்படி இருக்குன்னு பாக்கலாங்களா? அக்டோபர் மாதத்துல உங்களுக்கு வந்து என்னன்னா வந்து எந்த ஒரு விஷயமே ஸ்ட்ரெஸ் ஆயிக்காதீங்க, ஓவரா ஸ்ட்ரெஸ் ஆயிக்க வேண்டாம். இது பண்ணணும், எனக்கு ஃபியூச்சர்ல வந்து என்னோட பையனுக்கு எனக்கு பொண்ணுக்கு வந்து இவ்வளவு சேர்த்து வைக்கணும், பேரன் பேத்துக்கு இவ்வளவு சேர்த்து வைக்கணும் அப்படின்ட்டு ரொம்ப ரிஸ்க், அந்த ஸ்ட்ரெஸ் எடுக்க வேண்டாம் அப்படிங்கிற ஒரு அப்படியே போய்க்கிறத விடுங்க, ஓகேங்களா? பினான்சியலா என்ன ப்ராப்ளம் இருந்தாலும் அப்படியே ஸ்மூத்தா விடுங்க, எல்லாமே ஓகே ஓரளவுக்கு போயிட்டு இருந்துச்சுன்னா அப்படியே கண்டினியூ பண்ணுங்க. சில பேர் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் இருந்தாலுமே வந்து ஓரளவுக்கு ரொம்ப வந்து மைண்டுக்குள்ள எடுத்துட்டு போகாதீங்க எந்த ஒரு விஷயத்தையுமே, சரிங்களா? அப்படியே கடந்து போங்க. இந்த டைம் பீரியட் வந்து ஓரளவுக்கு தான் இப்படி இருக்கு, ஓகேங்களா? அக்டோபர் மாதத்துல. ஸோ அந்த அதிகமா ஸ்ட்ரெஸ் எடுத்துக்காம இருக்கிறத வச்சு கண்டினியூ பண்ணுங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வந்து ட்ரை பண்ணலாம், ஓகேங்களா? இந்த டைம் பீரியட் அக்டோபர் மாதத்துல வந்து ஓரளவுக்கு ஓகே அப்படின்னு சொல்லலாம். சீனியர்ஸ்க்கு கொஞ்சம் ஹெல்த்லி பார்த்துட்டு ஸ்ட்ரெஸ் ஆகாம பீஸ்ஃபுல்லா வாக்கிங், மெடிடேஷன், யோகா இதெல்லாம் பண்றப்ப மைண்ட் கிளியரா இருக்கிறப்ப நீங்க எடுக்கிற முடிவு வந்து நல்லா ஒரு கிளியரா இருக்கும் அப்படின்னு சொல்றேன். ஆனா அந்த டைம் பீரியட் தான் இப்ப இல்ல அக்டோபர் மாதத்துல. ஏன்னா வந்து அந்த கரெக்டான ஒரு முடிவு எடுக்க முடியாத சூழ்நிலையில இருக்கும். ஸோ அந்த மாதிரி கரெக்டா நிறைய பேர்த்த ஆலோசனை கேட்டு ஒரு முடிவு எடுக்கிற மாதிரி இருந்தா எடுங்க, அதுதான் உங்களுக்கு ஒரு ஏற்றத்தை கொடுக்கும்னே சொல்றேன், ஓகேங்களா? ஆல் ஓவரா பார்க்க போனா சிம்ம ராசிக்கு அக்டோபர் மாதத்துல எக்ஸ்ட்ரா எஃபர்ட், எக்ஸ்ட்ரா கேர் இந்த ரெண்டு இருந்தா ஈஸியா வந்து அக்டோபர் மாதத்தை கடந்து வந்துடலாம். ரெண்டே வேர்டு, எக்ஸ்ட்ரா வேர்ட், எக்ஸ்ட்ரா, அதாவது எக்ஸ்ட்ராவா வந்து எஃபர்ட், எக்ஸ்ட்ரா கேர், இந்த ரெண்டு வேர்டு வந்து மைண்ட்ல வச்சுக்கணும், ஓகேங்களா? எக்ஸ்ட்ரா எஃபர்ட், எக்ஸ்ட்ரா கேர், இந்த ரெண்டு விஷயத்தை வந்து நீங்க எடுத்துட்டு வந்துட்டீங்கன்னா போதும். இந்த ரெண்டு வேர்டை மட்டும் எடுத்துட்டு வந்துட்டா போதும், நீங்க வந்து அப்படியே வந்து லைஃப்ல இந்த அக்டோபர் மாதத்தை அப்படியே வந்து கடந்து வந்துடலாம், ஈஸியா வந்து கடந்து வந்துடலாம். இது மட்டும் தான் சொல்றேன், ஓகேங்களா? ஒரு ஸ்மால் ரெக்வஸ்ட், உங்களை நீங்க வீடியோ பாக்குறீங்க, சேனலை சப்போர்ட் பண்றீங்க, சில பேர் வந்து வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறது இல்ல, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறது இல்ல, வீடியோ மட்டும் பார்த்துட்டு மட்டும் போயிடுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறது இல்ல. ஸோ அதனால என்ன சொல்றேன்னா வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் வந்து நம்ம நெக்ஸ்ட் போடுற வீடியோ வந்து மிஸ் ஆகாம பாப்பீங்க, இல்லைன்னா மிஸ் பண்ணிடுவீங்க. அதே மாதிரி நம்மளோட வீடியோஸ் ஆகட்டும், சேனல் ஆகட்டும், உங்களோட ஃபேமிலி, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், உங்களை சுத்தி இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே வந்து நம்மளோட வீடியோவை, நம்மளோட சேனலை வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களையும் லைக் பண்ண சொல்லுங்க, ஷேர் பண்ண சொல்லுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.